விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பாக விடுதலை ஒன்று எப்படி அவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு மாதிரி விடுதலை ரெண்டும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன் இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசுலையும் ஒரு மனிதர் காலையில எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தொழில் பக்தியோடு உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வயசில் பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா அவர் இருக்கிற சினிமாவில் அவர் பண்ணிட்டு இருக்க சினிமாவில் நானும் ஒரு நடிகனாக இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் அவர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளால இருக்குது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் அடுத்து நிறைய படங்கள் கம்மிட் ஆகிருக்குது விடுதலை டூ இப்போ ஃபர்ஸ்ட் வரப்போகுது டிசம்பர் பத்தொன்பது பத்தொன்பது இருபது நினைக்கிறேன் விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பா விடுதலை ஒண்ணு எப்படி உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அதே மாதிரி விடுதலை ரெண்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பாட்டு கேட்டு கேட்டுப்ப நினைக்கிறேன் இளையராஜா ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்கள்ல கண்டிப்பா ஐயா இளையராஜா அவரால் அதை தவிர்க்க முடியாது இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசுலயும் ஒரு மனிதர் காலையில எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வேஸ்ட்ட பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்கிற சினிமாவில் அவர் உறுப்பினர் இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனாக இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் உண்மைக்கு நீ அவர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளால் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் இன்னும் அவர் இந்த இயற்கை இந்த இறைவன் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுஷம் கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்களில் வரிகளும் அவர் கொடுத்துட்டேன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன்கிட்ட உண்மை அவருடைய எழுத்தில் வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது எவ்வளோ பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டு அப்படியே போயிட ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரசிகனும் கூட அவட ஒரு சாதாரண சாமானியன் கூட அவளுடைய பாடல வரிகளை கேட்டா திரும்பி பாடிக்கிட்டே இருக்க தோணும் ஒரு பாட்டை மட்டும் இல்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதில் ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டேரக்டர் அவர்கள் தான் உண்மை காலத்துக்கு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு தான் அது வேறிகான்னு ஒரு அவ்வளவு அந்த உயர இருக்கிற அளவுக்கு ஒரு அது கதாநாயகனும் நல்லா போயிட்டு இருக்குது காமெடியும் நீங்களே கொடுத்தீங்க கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்திருக்காங்க வரவேற்பிருக்காங்க போவோமே தொடர்ந்து போவோம் அடுத்த விடுதலை இரண்டுக்கு அப்புறம் விலங்கு வெப்சிரிஸ் அந்த இயக்க அந்த இயக்குன டாக்டர் பிரசாந்த் ஆமா கடுன் படத்தை கொடுத்த புடிசு கே குமார் சார் அவங்க தயாரிப்பதை அடுத்து நான் நடிக்க போறேன் அதுக்கடுத்து திருப்பி இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சார் கம்பெனிலேயே வெற்றிமாறன் சாருடைய பங்களிப்பு அடுத்து ஒரு ஒரு அறிவிப்பு வரும் இல்லையா அதில் விமர்சனம் நீங்கள் பார்த்துருப்பேன் குழந்தைகளை ஏன் உள்ள விடல அப்படின்ட்டு நிறைய எல்லாத்துலையும் அதை கேட்டிருந்தாங்க குழந்தைகளை நாங்கள் பார்த்துருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சில குழந்தைங்க பார்க்க வேண்டாம்ன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க ஏ சர்டிபிகேட் வந்துச்சு கண்டிப்பா இது யூஏ வரும்னு நினைக்கிறேன் ஆமா எல்லாரும் பாக்குற படம் மாதிரி இந்த விடுதலை டூ கண்டிப்பா படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு ஒரு எளிய ரசிகனா சொல்றேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நான் என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்ற பேசலாங்கன்றக்கா நம்ம அதை மனசு வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்கல்ல எல்லாரும் படம் பார்த்திருக்கணும்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறக்கும் முயற்சி பண்ணிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன் எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா அதை நீங்க படம் மாத்திருச்சீங்கன்னு நினைக்கிறேன் கடின உழைப்ப போட்டிருக்காங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளோ பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற தயாரிப்பில் வந்து யார் வந்து தான் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவ்வளவு இத்தனை வருஷம் ஒரு பெண் ஒரு நடிகர் யாரு வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது உழைப்பு பட போறது கிடையாது எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணும் வேலை செய்யணும் கண்டிப்பா அதற்கு நடந்திருக்கு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னு படம் பார்த்து சொல்றத விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்கணும் ஐயா முருகனை பார்க்க வந்திருக்கேன் திருச்செந்தூர் முருகனை போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நான் வந்து கண்டிப்பா ஐயாவோட ஆசிர்வார்த்தை வாங்கி போனான்னு வந்து